بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على من أرسله الله رحمة للعالمين، هاديا وبشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم. قال النبي صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، أو كما قال سيدنا حبيبنا صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் பேரருளால் புனிதம் நிறைந்த ரமலானை எதிர்நோக்கி இருக்கின்றோம். நாம் தொடர்ந்து ரமலானை பெற்றுக்கொள்ளும் பாக்கியத்தை கொடு என்று அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருந்தோம். அதனுடைய எல்லைக்கு அருகில் வந்துவிட்டோம். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை பற்றி ஷாபானுடைய கடைசி நாள் அன்று ஒரு குத்பா கொடுத்ததாக, பிரசங்கம் செய்ததாக ஒரு பிரபல்யமான நீண்ட ஹதீஸ் வரும். அந்த ஹதீஸுடைய வார்த்தைகளையும் வெறும் அர்த்தங்களை மட்டுமே நாம் பார்த்தாலே அந்த ரமலான் எவ்வளவு உயர்வுக்குரிய மாதம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ரமலானை பற்றி சொல்கின்ற பொழுது, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாஸ் வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். ஷஹ்ரு ரமலான் ரமலானுடைய மாதம் இருக்கிறதே, அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்ட இந்த புனிதமிகுந்த ரமலானுடைய மாதம், குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்ட அந்த மாதம் நேர் மக்களுக்கு நேர் வழிகாட்டக்கூடியதையும் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரிக்க பிரித்து காட்டக்கூடியதுமான குர்ஆனை அல்லாஹ் இறக்கி வைத்தான். இது அந்த மாதம் எவ்வளவு உயர்வானது என்பதற்கு அடையாளம். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்வார், ஃபமன் ஷஹித மின்கும் அஷ்ஷஹ்ர ஃபல்யசும், அந்த மாதத்தில் உங்களில் யாரேனும் இருந்தால் அந்த மாதத்தை பெற்றுக்கொண்டால் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டார். ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைப்பது ஃபர்து என்பதை குறிக்கின்ற அத்தியாயம் வசனம் இதுவாகும். மேலும் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு முந்தைய நாளில், அதாவது ஷாபான் மாதத்தின் கடைசி நாளில் சஹாபாக்களிடம் ஒரு நீண்ட குத்பா ஒன்றை செய்தார்கள். சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை அறிவிப்பு செய்தார்கள். அந்த குத்பாவின் வச வாசகங்கள், அன் சல்மானில் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு قال, சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஹதபனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ஆகிர் யௌமி மின் ஷாபான், ஷாபானின் இறுதி நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஒரு பிரசங்கம் செய்தார்கள். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், ஃபகால் யா அய்யுஹன் நாஸ், மக்களே, கத் அதல்லக்கும் ஷஹ்ருன் அதீம், ஒரு கண்ணியம் நிறைந்த மாதம் உங்களை வர இருக்கிறது, ஒரு கண்ணியம் நிறைந்த மாதம் உங்களுக்கு வர இருக்கிறது. ஷஹ்ருன் முபாரக்குன், அது பரக்கத்து நிறைந்த மாதம். மேலும் ஷஹ்ருன், அது எத்தகைய மாதம் எனில், ஃபீஹி லைலத்துன், அதில் ஒரு இரவு உண்டு, ஹைருன் மின் அல்ஃபி ஷஹ்ரின், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு அதில் உண்டு. ஜஅலல்லாஹு சியாமஹு ஃபரீதத்தன், அதன் பகல் காலங்களில் நோன்பு வைப்பதை அல்லாஹ் ஃபர்லாக ஆக்கியிருக்கிறார். வகியாம லைலிஹி ததவ்வுஅன், அதனுடைய இரவு நேரங்களில் நின்று வணங்குவதை உபரி வணக்கமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். மன் தகர்ரப ஃபீஹி பிஹஸ்லத்தின் மினல் கைர், அந்த ரமலானுடைய மாதத்தில் யாரேனும் ஒருவர் ஒரு நன்மையான காரியத்தை செய்வாரேயானால், கான கமன் அத்தா ஃபரீதத்தன் ஃபீமா சிவா, அது அல்லாத மாதங்களில் ஒரு ஃபர்லை நிறைவேற்றவரை போன்றவர் ஆவார்.
ஒமன் அத்தா ஃபீஹி ஃபரீதத்தன், அந்த மாதத்தில் ஒருவர் ஒரு ஃபர்தை நிறைவேற்றுவாரேயானால் கான கமன் அத்தா சபஈன ஃபரீதத்தன் ஃபீமா சிவா, இதர மாதங்களில் எழுபது ஃபர்துகளை நிறைவேற்றியவரை போன்று அவர் கருதப்படுவார் என்றார்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஃமின்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கண்ணியமான மாதம் உங்களுக்கு வர இருக்கிறது. அது பரக்கத்து நிறைந்த மாதம். ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு அதில் ஒன்று உண்டு. மேலும் அதன் பகல் நேரங்கள் நோன்பு வைப்பதை அல்லாஹ் ஃபர்லாகவும், இரவு நேரங்களில் வணக்கம் செய்வதை அல்லாஹ் உபரி வணக்கமாக ஆக்கியிருக்கிறார். சராசரி மற்ற நாட்களில் செய்வதற்கு பகரமாக இந்த மாதத்தில் ஒரு நன்மையான காரியத்தை செய்தால், ஒரு நஃபில் வணக்கத்தை செய்தால் ஃபர்துக்கு நேராகவும், ஒரு ஃபர்லான வணக்கத்தை செய்தால் மற்ற மாதங்களில் செய்கின்ற எழுபது ஃபர்துகளுக்கு நேரான அந்தஸ்து கொடுக்கப்படுகிறது என்றெல்லாம் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொல்கிறார்கள், வஹுவ ஷஹ்ரு ஸப்ர், அது பொறுமையின் மாதம். வஸப்ர் ஸவாபுஹு அல் ஜன்னah, பொறுமைக்கான கூலி சொர்க்கமாகும். அந்த மாதம் பொறுமையின் மாதம், பொறுமைக்கான கூலி சொர்க்கமாகும். வஷஹ்ருல் முவாசா, மேலும் அந்த மாதம் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்கின்ற மாதம். அந்த மாதத்தில் மோமின்கள் தங்களுக்கிடையே அன்பையும் முஹப்பத்தையும் பரிவார் பரிமாறிக்கொள்வதோடு ஒருவருக்கொருவர் உதவியும் செய்து கொள்வார்கள். வஷஹ்ருன் யுஸாது ஃபீஹி ரிஸ்குல் மோமின், மேலும் அந்த மாதத்தில் ஒரு மோமின்களுக்கான ரிஸ்க் அதிகரிக்கப்படும். அல்லாஹ் மோமின்களுடைய ரிஸ்கில் அல்லாஹ் பரக்கச் செய்வான். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மன் ஃபத்தர ஃபீஹி சாயிமன், அந்த நாளில் அந்த ரமலானுடைய மாதத்தில் ஒருவர் ஒரு நோன்பாளி நோன்பு திறப்பதற்கு உதவி செய்வாரேயானால் கான மக்ஃபிரத்தன் லிதுனூபிஹி, அது அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக அமையும். வஇத்க ரகபத்திஹி மினன் நார், நரகத்திலிருந்து அவர் விடுதலை செய்யப்படுவதற்கும் அது காரணமாக அமையும். மேலும் வகான லஹு மிஸ்லு அஜ்ரிஹி மின் கைரி அன் யன்தகிஸ மின் அஜ்ரிஹி ஷைஉன், இவர் யாருக்கு நோன்பு திறப்பதற்கு காரணமாக இருந்தாலோ அவருக்கு அல்லாஹ் சவாபு தருவதை போன்று இவருக்கும் சவாபை தருவான். அவருடைய அந்த நோன்பாளியின் நன்மையிலிருந்து எதுவும் குறைக்கப்பட மாட்டார். இப்பொழுது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், காலு யா ரசூலல்லாஹ் லைஸ குல்லுனா நஜித் மா ஒரு நோன்பாளிக்கு ரமலானுடைய மாதத்தில் நோன்பு திறக்கச் செய்வதற்கு இவ்வளவு பெரிய சவாப் உண்டு என நீங்கள் சொல்கின்றீர்கள். அவருடைய பாவம் மன்னிக்கப்படும், நரகத்தில் அவர் விடுதலை பெறுவதற்கு காரணமாக அமையும், நோன்பாளிக்கு சவாபு கொடுப்பதை போன்று இவருக்கும் அல்லாஹ் சவாபை தருவார் என்றெல்லாம் சொல்கின்றீர்கள். ஆனால் நாங்கள் எல்லோரும் ஒரு நோன்பாளிக்கு உதவி செய்து அவர்களை நோன்பு திறக்க வைக்கின்ற அளவிற்கு வசதி வாய்ப்பு பெற்றவர்களாக இல்லையே என்றார்கள். நீங்க இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து சொல்றீங்க, ஆனா எங்களை எல்லாரும் அவ்வளவு பெரிய வசதி வாய்ப்பு இல்லையே யாரும் சொல்லலாம் என்று கவலையை வெளிப்படுத்த அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபகால் யுஅத்தில்லாஹு ஹாதா ஸவாப். சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நான் மேலே குறிப்பிட்ட சவாபை எல்லாம் தருவான். மன் ஃபத்தர சாயிமன் அலா தம்ரத்தின் அவ ஷர்பத்தி மாயின் அவ மதக்கத்தி லபனின். வயிறு நிறைய மிக தாராளமாக உணவு கொடுத்தால்தான் என்பது அல்ல, மாறாக ஒரு நோன்பாளிக்கு நோன்பு ஒருவர் திறப்பிக்க செய்வதற்கு ஒரு பேரித்தம்பளத்தை கொண்டு அவர் காரணமாக அமைத்தார். ஒரு பேரித்தம்பளம் கொடுத்தார் நோன்பு திறக்கிறதுக்கு, அல்லது அவர் ஷர்பத்த மாயின் கொஞ்சம் தண்ணீர் கொடுத்தார் நோன்பு திறப்பதற்காக, அவர் மதக்கத்த லபனின் அல்லது கொஞ்சம் ஒரு லிட்டர் பால் கொடுத்தார். அதாவது ஒரு நோன்பாளி நோன்பு திறப்பதற்கு ஏதேனும் ஒரு சிறு வகையில் அவர் காரணமாக அமைந்தார். அது அவருடைய ஒரு பேரித்தம்பளமாக இருக்கலாம், அல்லது கொஞ்சம் தண்ணீராக இருக்கலாம், அல்லது கொஞ்சம் பாலாக இருக்கலாம். மொத்தத்தில் ஒரு சிறு பகுதியை கொண்டு அவர் அந்த அமலுக்கு காரணமாக இருந்தாலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நாம் மேலே குறிப்பிட்ட அந்த மூன்று வகையான பாக்கியங்களையும் அவருக்கும் தருவார். என்னென்ன? அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், அவருக்கு நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்கும், ஒரு நோன்பாளிக்கு சவாபு கிடைப்பதை போன்று அல்லாஹ் இவருக்கும் தருவார். இவை மூன்றும் எளிய வகையில் உதவியாக இருப்பதற்கும் கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார், இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? வஹுவ ஷஹ்ருன் அவ்வலுஹு ரஹ்மா வ அவ்சத்துஹு மக்ஃபிரா வ ஆகிருஹு இத்குன் மினன் நார். இது எத்தகைய மாதம் எனில், இதனுடைய முற்பகுதி ரஹ்மத்தாக இருக்கிறது, இதன் மையப்பகுதி மக்ஃபிரத்தாக இருக்கிறது, இதனுடைய இறுதி பகுதி நரக விடுதலையை பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மாதத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணா பிரிச்சு சொன்னாங்க. இந்த ரமலானுடைய மாதம் இருக்கிறது, அதனுடைய ஆரம்ப பகுதி முதல் பத்து ரஹ்மத்துடைய பத்தாக இருக்கிறது, இறைவனின் பேரருளை பெற்றுத் தரக்கூடிய பத்தாக இருக்கிறது. அதனுடைய நடுப்பகுதி இரண்டாம் பத்து அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை பெற்றுத்தரக்கூடிய பத்தாக இருக்கிறது. ஆகிருஹு, அதனுடைய இறுதி பகுதியான மூன்றாம் பத்து இருக்கிறது. இத்து போற கபத்தி இத்து போற இத்து மினன்னார், நரகத்திலிருந்து விடுதலையை பெற்றுத் தரக்கூடிய பத்தாக இருக்கிறது என்றார்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மோமின்கள், அப்ப கருத்து என்ன அப்படின்னு கேட்டா, மோமின்கள் ரமலான்ல முதல் பத்து இறைவனின் பேரருளை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நடுப்பகுதியில் அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். மூன்றாம் பகுதியில் நரகத்திலிருந்து அவர்கள் விடுதலை பெறுவதற்குண்டான முயற்சிகளை, வாய்ப்புகளை அவர்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்பது அதன் பொருளாகும். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்கிறார்கள், மன் ஹஃபஃப அன் மம்லூகிஹி கஃபரல்லாஹு லஹு வஅதகஹு மினன் நார். தன்னுடைய அடிமையின் பணிச்சுமையை ஒருவர் இந்த மாதத்தில் குறைப்பாரேயானால் அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான், நரகத்திலிருந்து அவர்களை விடுதலை செய்கிறான். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அடிமையின் பணிச்சுமையை குறைத்தார். ரமலான் மாசம் நோன்பு வைக்கணும், எல்லாருமே நோன்பு வைக்கணும். அப்ப நம்ம இன்னைக்கு அடிமை என்பது இல்லை, ஆனால் பணியாளர்கள், வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள். நம்ம ஒரு பெரிய கம்பெனி நடத்துறோம், ஒரு கடை நடத்துறோம், அதுல பணி செய்யக்கூடிய பன்னூற்றுக்கணக்கான அல்லது பல்லாயிரக்கணக்கான நபர்கள் அல்லது ஐந்திலிருந்து பத்து பேர் கொண்ட வேலை செய்யக்கூடிய நபர்கள், இப்படி ஏதேனும் ஒரு வகையில் தான் சில சமயங்களில் ஒரு சிறிய நிறுவனத்திற்கோ அல்லது பெரும் நிறுவனத்திற்கோ ஓனராக, உரிமையாளர்களாக இருக்கலாம். அப்படி இருக்கின்ற பொழுது அங்கு பணியாற்றக்கூடிய மக்கள், அந்த மோமின்கள் அவங்களும் நோன்பு வச்சிருப்பாங்க. சட்டப்படி அவர்கள் காலையில் உரிய நேரத்திற்கு ஒன்பது மணிக்கு வரணும், சாயந்தரம் ஆறு மணிக்கு வேலை இருக்கு, உதாரணத்திற்காக சொல்கிறேன். இதுதான் கம்பெனியுடைய சட்டம் என்றிருந்தாலும் ஒரு ஒரு கம்பெனியின் ஓனர், முதலாளி, அவர் இறக்கப்படுகிறார். நோன் நோன்புங்கிறதுனால மோமின்கள் கஷ்டப்படுவாங்க, அதனால நீங்க காலையில வந்துருங்க, மதியம் ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, அல்லது ஈவினிங்ல ஆறு மணிக்கு பாருமா, நீங்க ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு போயிருங்க என்று நோன்பாளிகள் என்பதற்காக அவர்கள் மீது கொஞ்சம் அவங்களுடைய கஷ்டத்தை குறைச்சு வேலை பணி பளுவை குறைத்து அன்பு காட்டினார். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இப்படி ஒருவர் செய்தார். மன் ஹஃபஃப அன் மம்லூகி, தன் அடிமைகளின் பணிச்சுமையை ஒருவர் குறைப்பாரானார், அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா அவருக்கு இரண்டு விதமான பாக்கியத்தை தருகிறார். ஒன்று, அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறார். அதன் மூலம் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அல்லாஹ் பார்க்கிறான், நீ என்னோட அடியானின் அடியானுடைய கஷ்டத்தை நீ குறைச்சது அல்லவா, அதனால் உன்னுடைய பாவத்தை நான் மன்னித்து விடுகிறேன் என்பது அதன் பொருள். இரண்டாவது, உன்னை நரகத்திலிருந்து விடுதலை செய்கின்றேன் என்று அல்லாஹ் அவரை நரகத்திலிருந்து விடுவித்து விடுகிறார்.
ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்போ இது இன்று அடிமைகள் இல்லை, நம்மிடத்தில் வேலையாட்கள் பணியாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய விஷயத்தில் முதலாளிகளாக இருப்பவர்கள் கொஞ்சம் இறக்கப்பட வேண்டும். ரமலான் என்பதற்காக, அவர்கள் நோன்பாளிகள் என்பதற்காக நாம் படுகின்ற வெளிப்படுத்துகின்ற இரக்கம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் நாம் நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்படுவதற்கும் காரணமாக அமைகிறது என்பது அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கு அறிவிக்கிறார். மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஃபஸ்தக்ஸிரு ஃபீஹி மின் அர்பஇ ஹிஸால். மூமின்களே, ரமலான்ல நான்கு காரியத்தை அதிகம் செய்யுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை, அதான் நான் சொன்னேன், ஒரு நீளமான ஹதீஸ். இந்த ஹதீஸுக்கு அர்த்தத்தை மட்டும் சொன்னாலே போதும்னு சொன்னது காரணம் என்ன? ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ரமலான்ல நான்கு காரியங்களை நீங்கள் அதிகம் செய்யுங்கள். ஃபஅம்மல் ஹஸ்லதான் அல்லதான் தர்லௌன பிஹிமா ரப்பக்கும். நான்கு காரியங்களை அதிகம் செய்யுங்கள் என்று கூறிவிட்டு ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஹஸ்லத்தை இரண்டு காரியங்கள் தர்தௌன பிஹிமா ரப்பக்கும், அதன் மூலம் நீங்கள் உங்களது ரப்பை திருப்திப்படுத்த முடியும். ஹஸ்லத்தை இன்னும் இரண்டு குணங்கள் உண்டு, லா கினம் பிகும் அன்ஹுமா, நீங்கள் அதை விட்டும் தேவையற்று இருக்க முடியாது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ரமலான்ல நான்கு காரியத்தை அதிகம் செய்யுங்க. நான்குல ரெண்டு காரியம், நீங்க செய்யக்கூடிய ரெண்டு காரியம் அல்லாஹ்வை திருப்திப்படுத்தும். இன்னும் ரெண்டு காரியம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், நீங்கள் செஞ்சுதான் ஆக வேண்டும், அதை விட்டு நீங்கள் தேவையற்று இருக்க முடியாது. அப்படி சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கடுத்து விளக்கமாக சொல்கிறார்கள். ஃபஅம்மல் ஹஸ்லதான் அல்லதான் தர்தௌன பிஹிமா ரப்பக்கும், நீங்கள் ரப்பை திருப்திப்படுத்தக்கூடிய இரண்டு காரியங்கள் என்னவெனில், ஃபஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஷஹாதத்து கலிமாவை அதிகம் மொழிவதாகும். வ தஸ்தக்ஃபிரூனஹு, மேலும் நீங்கள் அதிகம் இஸ்திக்ஃபார் செய்வதாகும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என சொன்னதாகும். அப்ப ரப்பை திருப்திப்படுத்தக்கூடிய ரெண்டு காரியங்கள் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ரமலான்ல நாலு அதிகம் செய்யணும், ரெண்டு ரப்பை திருப்திப்படுத்தும். ரப்பை திருப்திப்படுத்தக்கூடிய அந்த ரெண்டு காரியங்கள் என்பது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமாவை அதிகம் மொழிவது, இன்னொன்று அதிகம் இஸ்திக்ஃபார் செய்வது. அப்ப நோன்பு வச்சிருக்கிறோம், சில நம்ம குர்ஆன் ஷரீஃப் ஓதணும் அதிகம், ஒருவேளை ஓத தெரியல, ஓத தெரியாம இருக்கிறோம், அல்லது பல்வேறு பணிச்சுமைகள் இருக்கு, முடியல. ஆனா எவ்வளவு பெரிய இக்கட்டான நேரத்திலும் நாம் போகின்ற பொழுது வருகின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அதிகம் சொல்ல முடியும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் உன்னிடத்தில் பாவமன்னிப்பு தேடுகிறேன் என்ற வார்த்தையை நாம் ஈஸியாக பயன்படுத்தி விட முடியும்.
டைமே இல்லை, ஒருத்தர் சைக்கிள்ல போறாரு, டூ வீலர்ல போறாரு, போற நேரத்துல வர நேரத்தோடு சொல்ல முடியும். சரி, சில சமயத்துல நேரம் இருக்கு, குர்ஆன் ஷரீஃப் போன்றவைகள் நம்ம நேரம் ஓத தெரியல, கவலையா இருக்கு, சரி பரவாயில்ல, லா இலாஹ இல்லல்லாஹ் அதையும் சொல்லுங்க என்பது அதன் பொருள். இஸ்திக்ஃபார் அதையும் செய்யுங்க. நமக்கு நாமே ஒரு கணக்கு வைத்துக் கொள்ள வேண்டும். ரம்ஜான்ல நான் ஒரு நாளைக்கு ஆயிரம் தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா சொல்லேன், ஒரு ஆயிரம் தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்கிறேன் என்று நமக்கு நாமே முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். அது மிக மிக இலகுவானது, எளிதானது. ரமலானுடைய முழு நாள்ல எவ்வளவு நேரம் நமக்கு கிடைக்கும், ஒரு ஆயிரம் தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வது என்பதும் ஒரு ஆயிரம் தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்வதும் செய்வது என்பதும் ஒரு கடினமானது அல்ல. நாம் முடிவு செய்தால் அல்ஹம்துலில்லாஹ் இலகுவாக செய்ய முடியும். ரெண்டாவது சொல்லலாம் சொன்னோம், அம்மர்லதான் லாஹி நம்பிக்கை அணுகுமா சொன்னோம். ரெண்டு காரியம் அல்லாஹை திருப்திப்படுத்துற காரியம், இன்னும் ரெண்டு எதுன்னு கேட்டா நீங்கள் தேவையற்று இருக்க முடியாது என்று சொல்லலாம் சொன்னாங்களே. பெருமானார் சொன்னாங்க, நீங்கள் தேவையற்று இருக்க முடியாது என்று சொன்ன அந்த இரண்டு காரியங்கள் என்னவெனில், தஸ்அலூன அல்லாஹ் அல் ஜன்னா வ தஅூதூன பிஹி மினன் நார். அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சொர்க்கத்தை கேட்டுக்கொண்டே இருங்கள், நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரமலான்ல நாலு காரியத்தை அதிகம் செய்கின்றாங்க. அதுல ரெண்டு அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடியது, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா, இஸ்திக்ஃபார் அதிகம் சொல்வது. இன்னும் ரெண்டு நீங்கள் சேர்த்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது என்ன? அல்லாஹ்விடத்துல சொர்க்கத்தை கேளுங்க, நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுங்க. சொர்க்கத்தை கேட்டுக்கிட்டே இருக்கும். யா அல்லாஹ் சொர்க்கத்தை கொடு, சொர்க்கத்தை நசீபாக்கு, சொர்க்கத்தை நசீபாக்கு, எங்கள் பாவங்களின் காரணங்களை தண்டித்து விடாதே என்று அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை கேட்பார். அதே போன்று நரகத்திலிருந்து பாதுகாப்பு கேட்பார். அது ரெண்டும் சாதாரண விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மக்கள் சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் தெரியாமல் இருக்கின்றார்கள். மா நாம தாலிபுல் ஜன்னதி வலா நாம ஹாரிபுன் நார். சொர்க்கத்தை தேடுபவனும் தூங்க மாட்டான், நரகத்தை கண்டு பயப்படுபவனும் தூங்க மாட்டான் என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கத்தை பற்றி தெரிந்தால் அது எப்படியேனும் பெற்றே தீர வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபடுவார்கள். நரகத்தை பற்றி தெரிந்தால் அதில் எப்படியேனும் பாதுகாப்பு பெற்றே ஆக வேண்டும் என்று வைராக்கியத்தோடு இருப்பார்கள் என அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடும் ஹதீஸ் திருவிடத்தில் பதிவாகும். ரமலான்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாள் அதிகம் செய்யணும். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டே இதை நாம் நமது இல்லத்து பெண்களுக்கும் சொல்ல வேண்டும், அவங்களுக்கும் சொல்ல வேண்டும். அதே போல் இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் எவ்வளவு முடியும் அதையும் சொல்லலாம். மூன்றாவது அல்லாஹ்விடத்துல சொர்க்கத்தை கேட்கிறது, நான்காவது நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவது. இவைகளை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸின் இறுதி பகுதியில் இப்படி சொல்கிறார்கள், மன் அஷ்பஅ ஃபீஹி ஸாயிமன் அந்த அந்த மாதத்தில் ஒரு நோன்பாளிக்கு வயிறு நிறைய உணவு கொடுப்பாரேயானால் சகாஹுல்லாஹு மின் ஹவுலி, அல்லாஹ் நாளை மறுமையில் என்னுடைய ஹவுதுல் கௌசர் தடாகத்திலிருந்து தண்ணீர் கொடுப்பான் ஷர்பத்தை. லா யதுமு ஹத்தா யத்ஹுலல் ஜன்னah, சொர்க்கம் செல்கின்றவரை அதற்கடுத்து அவருக்கு தாகமே ஏற்படாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியான அந்த ஹதீஸ்ல ஒரு நோன்பாளிக்கு நோன்பு நோன்பாளிக்கு வயிறு நிறைய உணவு கொடுத்தார். நோன்பு சகல் செய்வதற்கோ அல்லது ஒரு நோன்பு திறப்பதற்கு நாம் வயிறார உணவு கொடுப்போமேயானால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை மறுமையில தாகம் நிறைந்த அந்த நாளில் தாகம் நிறைந்த அந்த நாளில் என்னுடைய தடாகத்திலிருந்து அல்லாஹ் அவர்களுக்கு நீர் வழங்குவார். என்னுடைய தடாகத்திலிருந்து அவர்களுக்கு ஹவுதுல் கௌசர் நீர் வழங்கப்படும். அந்த நீரின் தன்மை எப்படிப்பட்டது என்று சொன்னால், அதை ஒருவர் அறிந்து விடுவாரேயானால் அதற்கு அடுத்து அவர் சொர்க்கம் செல்கின்ற வரை அவருக்கு தாகமே ஏற்படாது என்கின்றார்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஃமின்களே, மொத்தத்தில் நாம் மேற்கொ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்ற இந்த நீளமான ஹதீஸ் புனித ரமலான் எவ்வளவு மகத்தானது, எவ்வளவு இறைவனின் அருளை பெற்றுத் தரக்கூடியது, பரக்கத் பொருந்தியது என்பதையெல்லாம் நமக்கு மிக தெளிவுபடுத்துகின்றன. நினைத்திருக்கிற முஃமின்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா வாய்ப்புகளை தான் தருவார், நாம் தான் அவைகளை நன்மைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் வாய்ப்புகளை தருவான். இப்ப அல்லாஹ் ரமலானுடைய மாசத்தை நமக்கு தரப்போறான், அது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, அது சாதாரணமானது அல்ல. வாய்ப்புகள் மட்டும் வழங்கப்படும். அல்லாஹ் நமக்கு ஒரு ஹயாத்தை கொடுத்திருக்கான், இது ஒரு வாய்ப்பு. இந்த ஹயாத்தின் வழியாக நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும். அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான், அதன் வழியாக சில நற்காரியங்களை செய்ய வேண்டும். அல்லாஹ் பொருளாதாரத்தில் வசதியை தந்திருக்கிறான், சில காரியங்களை அதன் வழியாகத்தான் ஆற்ற முடியும், அந்த காரியங்களை செய்தாக வேண்டும். அதே போன்று அல்லாஹ் ரமலானுடைய மாதத்தை தருகிறான், அது ஒரு மிகப்பெரிய பாக்கியம். இது போன்று அல்லாஹ் தரக்கூடிய வாய்ப்புகளை புத்திசாலித்தனமாக மோமின்களாய் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நிறைய ஆயத்து மற்றும் ஹதீஸ்களில் வரும். ஸல்லல்லாஹு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, ரமலானுடைய மாதத்துல ஈமானோடும் இஹ்திசாபோடும் ஒருவர் நோன்பு வைத்தார். ஈமான் சொன்ன ரமலான் நோன்பு வைக்கிறது கடமை என்ற உணர்வோடும், நோன்பு வைப்பதற்கு அல்லாஹ் எனக்கு சவாபை தருவான் என்ற எண்ணத்தோடு நோன்பு வைத்தால் அவருடைய கடந்த கால பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். அதே போன்று ரமலானுடைய இரவு நேரத்தில் நின்று வணங்குவது சுன்னத்தான வணக்கம் என்ற இறை நம்பிக்கையோடும், அப்படி செய்வதால் சவாபு கிடைக்கும் என்ற உணர்வோடும் இரவு நின்று வணங்கினால் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அவருடைய கடந்த கால பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். இப்படி எண்ணற்ற நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய ரமலான் இன்னும் மூன்று தினங்களில் நமக்கு வர இருக்கிறது. மூமின்களே, நாம் அதை பாக்கியமாக கருத வேண்டும். அதற்கு நாம் எல்லா வகையிலும் உடல் ரீதியாக மன ரீதியாக தயாராக இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய திங்கட்கிழமை தேதி பதினொன்று பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய திங்கட்கிழமை மகரிபுடைய நேரத்தில் ரமலானுடைய பிறை பார்க்கப்படும். அன்னைக்கு ஷாபான் பிறை இருபத்தி ஒன்பது, ரமலான் பிறை பார்க்கப்படும். ரமலான் பிறை பார்க்கப்பட்டதாக தகவல் இருந்தால் இஷா தொழுகைக்கு பின்பு தராவீஹ் தொழுகையும் நடைபெறும். பிறை பார்க்கப்பட்டதாக காசி சாஹிப் வந்து அறிவிப்பு வந்தால் இஷா தொழுகைக்கு பின்னால தராவீஹ் தொழுகை நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இஷாவுடைய தொழுகை அந்த முதல் நாள் மட்டும் இரவு ஒன்பது மணிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த நாள்ல இருந்து இன்ஷா அல்லாஹ் எட்டு முப்பதுக்கு ஆரம்பமாகிவிடும் இஷாவுடைய ஜமாத். அன்னைக்கு மட்டும் திங்கள் கிழமை இரவு மட்டும் இரவு ஒன்பது மணிக்கு இஷா ஜமாத் நடக்கும். நம்ம அன்னைக்கு சந்தேகத்துக்குரிய நாள் தானே, தெரியலாம் தெரியாமல் போகலாம், இப்படி எல்லாம் இரண்டு மனதாக இல்லாமல் பிறை ஒருவேளை தெரிந்தால் நாம் தொழுகைக்கு தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? அந்த மனநிலையிலேயே நாம் இஷாவுடைய தொழுகைக்கு இன்ஷா அல்லாஹ் வர வேண்டும். தகவல் காலேஜ் அவர்களிடமிருந்து நாம் நேரடியாக பார்த்து விட்டாலோ அல்லது வேறு எங்கேயோ பார்க்கப்பட்ட தகவல் காசி அவர்களுக்கு கிடைத்து அவர்கள் அறிவிப்பு செய்யும் பட்சத்தில் பிறை பார்க்கப்பட்டு விட்டது என்று அறிவிப்பு செய்தால் இஷா தொழுகை அதை தொடர்ந்து தராவை நடக்கும். இல்லைன்னு சொன்னா இஷா தொழுதுட்டு போயிடுவோம், அது வேறு விஷயம். அதனால இன்ஷா அல்லாஹ் இன்னும் மூன்று தினங்கள் முழுமையாக அவ்வளவுதான் இருக்கு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு, திங்கட்கிழமை கூட நமக்கு அந்த ரமலானை பிறை பார்க்க வேண்டிய தேவைக்கு வந்துருவோம். ரெண்டு நாட்கள் இடையில இருக்கு. ஆதலால் நாம் ரமலானுடைய அந்த ரமலானை வரவேற்பதற்கும் ரமலானை உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்வதற்கும் பயன்படுத்திக் கொள்வதற்கும் உடல் ரீதியாக மன ரீதியாக நாம் தயாராக வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ரமலானை முழுமையாக பெற்றுக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் அந்த ரமலானை நோன்பு வைப்பதற்கும் இரவில் தொழுவதற்கும் குர்ஆன் ஷரீஃப் அதிகம் ஓதுவதற்கும் இன்னும் தஸ்பீஹாத்துகள் அதிகம் அதிகம் செய்வதற்கும் சதகா உள்ளிட்ட ஜகாத் உள்ளிட்ட கட்டாயமான உபரியான தான தர்மங்களை முழுமையாக செய்து அல்லாஹ்வின் பேரருளை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அனைத்து மூமின்களுக்கும் வழங்குவானாக என்று உளப்பூர்வமாக துஆ செய்வானாக என்று செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.